ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம துத்திக்கீரையை தான் பறிக்க போகிறோம். கீரை கடையில் செய்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. இதுதான் செடி, இதுலேருந்து தான் இலைகள் பறிச்சுக்க போகிறோம்.
நம்ம இந்த துத்திக்கீரை கடையில் செய்கிறதுக்கு வந்து கீரை பறிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ வெய்ய காலங்கிறதுனால கம்மியாக தான் கிடச்சி. அதுவும் இல்லாமல் நம்ம எந்த மூலிகை கீரையும் கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாகவே பயன்படுத்தணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதிகமாக பயன்படுத்தினாலும் ஏதாவது வேறு ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் மாதிரி இந்த வயிற்றால போகிறது அந்த மாதிரியெல்லாம் வந்துடும். அதனால் நம்ம கொஞ்சம் கம்மியாகவே வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு 100 கிராம் பருப்பு எடுத்துருக்கிறேன். இதுக்கு தாளிப்புக்கு வந்து வரமிளகாய் 2-3 எடுத்துருக்கிறேன். ஒரு ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். பூண்டு இதை வந்து உளிச்சிட்டு நம்ம தட்டி வச்சுக்கலாம். அதில் தாளிப்புக்கு உளிச்சு போடுறதுக்கு, பருப்பில் போடுறதுக்கு பூண்டு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். 15 சின்ன வெங்காயம் எடுத்துருக்குறோம். 3 சின்ன சைஸில் 3 தக்காளி எடுத்துருக்குறோம். வாங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த கீரை வந்து இந்த மூலம்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு வந்து வைத்தியத்துக்கு பயன்படும். அது இல்லாமல் இது உடல் சூடு, அதாவது குடலில் ஏற்படக்கூடிய சூடு, ஆசன வாயில் அந்த வலி ஏற்படும் ஒரு சிலருக்கு. இந்த வண்டி ஓட்டுறவங்க, இந்த கம்ப்யூட்டர்லேயே நிறையா டைம் உட்காந்து வேலை செய்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க, அந்த மாதிரி ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருந்தோம்னா ஒரு மாதிரி வலியாக இருக்கும். அதனால் நமக்கு வந்து ஹீட் அதிகமாக ஏறிடும். அந்த மாதிரி ஹீட் குறைக்கிறதுக்கு இந்த கீரையை எடுத்துக்கலாம். இது வந்து கடைஞ்சி சாப்பிட்றவங்க கடைஞ்சி சாப்பிட்லாம். இல்லைன்னா ஒரு 10 இலை 5 இலை அந்த மாதிரி போட்டு ஒரு சூப் மாதிரி வச்சு குடிச்சிடலாம். இப்போ வீட்டில் செஞ்சு கொடுக்க முடியாத இடத்துல இருந்தீங்கன்னா கூட இது சூப் வைக்கிறது ஈஸியான வேலை தான். அதனால் எங்கே பார்த்தீங்க, இங்கே பாருங்கள், இது நல்லா சாம்பல் கலரில் இருக்கும். இதே மாதிரி இன்னொன்று லைட் க்ரீனில் இருக்கும். அந்த இலையும் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அது கடையிறதுக்கு யூஸ் பண்ணதில்லை. இந்த இலை தான் கடையிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. சாம்பல் கலர் மாதிரி கொஞ்சம் லைட்டாக சாம்பல் பூத்தா மாதிரி இருக்கும். இதுதான் வந்து கீரை கடையிலுக்கு பயன்படுத்துகிறோம். இன்னொன்று லைட் க்ரீனாக கொஞ்சம் கிளி பச்சை கலர் மாதிரி இதே இலை தான் சேமு, இதே செடி தான். அது கொஞ்சம் சொனை இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த இலையில. இதில் சொனை கம்மியாக இருக்கும். அதில் நல்லாவே அந்த முள்ளு முள்ளாக அதிகமாக இருக்கும் சொனப்பு. அதனால் அதை கடைய மாட்டோம், இதை தான் கடைவோம். இதில் வந்து காய் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த செடியிலையுமே காய் இந்த மாதிரி தான் இருக்கும். பூ வந்து மஞ்சள் கலரில் தான் பூக்கும். ரெண்டும் சேமாக தான் இருக்கும். ஆனால் அந்த இலை வந்து கொஞ்சம் க்ரீனாக நல்லா இந்த மாதிரி கலரில் இருக்கும் அந்த இலை. இன்னொரு இலை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஸ்கூல் போகும்போது இந்த மாதிரி ஒட்டி டிஃபன் பாக்ஸுன்னு விளையாண்டுருப்பாங்க. அதெல்லாம் தெரியும் நிறைய பேத்துக்கு. இதை துத்திக்கீரைன்னு சொல்லுவாங்க பெரும்பாலும். இதுக்கு வேறு என்ன பேர் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. எங்கள் ஊர் சைடு இப்படி தான் சொல்லுவோம். அதனால் இந்த கடையில் செய்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம் எல்லாமே. நம்ம கீரை கடையிலுக்கு பருப்பு வாஷ் பண்ணிவிட்டு இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம கீரையும் நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். இதையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். நம்ம இப்போ வேக வச்சிடலாம். இது குக்கரில் மூடி போடாமல் இப்போதைக்கு சும்மா தட்டு மட்டும் ஒன்று வச்சு மூடி வச்சு இப்போ வேக விட்டுறலாம். கொஞ்சம் வேகட்டும். நம்ம அது வரைக்கும் வெங்காயம் இது பூண்டெல்லாம் உளிச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். இது வெந்துட்டு இருக்கட்டும்.
இது இந்த இலை இன்னும் பெருசு சைஸில் கூட கிடைக்கும். இது வந்து வெய்ய காலங்கிறதுனால இந்த அளவுக்கு தான் கிடச்சிச்சு. இது தானாக இயற்கையாக வரதான், நம்ம தண்ணி ஊற்றி வளர்க்குறதில்ல. இது அந்த மாதிரி கிடச்சுன்னா நீங்கள் தொட்டி செடியில் கூட ஒன்று எடுத்துகிட்டு போய் வச்சிங்கன்னா நல்லா வரும். நம்ம இதை வேக வச்சிடலாம். நம்ம இந்த கீரையும் பருப்பும் வேக வச்சுருந்தோம், வெந்துகிட்ருக்குது. இப்போ இதில் நம்ம பூண்டும் வெங்காயம் உளிச்சிட்டு வந்து போட போகிறோம். தக்காளியும் சேர்த்துக்கலாம். அதில் இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டோம். இதை போட்டு நம்ம விசில் விட்டுறலாம். இப்போ ஒரு 2 விசில் விட்டோம்னா வெந்துடும். நல்லா வெந்துருச்சு. நம்ம இந்த தண்ணியை வடிச்சிட்டு இப்போ கடைஞ்சிக்கலாம். நம்ம கீரை கடைஞ்சிட்டோம். இதுலேயே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கீரை வந்து பெரிய பெரிய இலையாக இருந்துச்சுன்னா நம்ம கட் பண்ணி போட்டுருந்துருக்கணும் வேகிறதுக்கு. நமக்கு சின்ன சின்ன இலையாக தான் இருந்துச்சு, அதனால் கடைஞ்சதுக்கே சரியாக போயிடுச்சு. பெரிய இலையாக இருந்துச்சுன்னா நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க சின்ன சின்னதாக, அப்போ தான் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். நாம் இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். தாளிப்புக்கு பூண்டும் தட்டி வச்சுட்டோம், இந்த மிளகாயும் இப்போ உடச்சி வச்சுட்டோம். இப்போ நம்ம தாளிப்பு செய்ய போகிறோம். பாருங்கள், இப்போ சட்டி காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடானதையும் பூண்டு போட்டுக்கலாம். நம்ம அடுத்தது பூண்டு செவந்துருச்சு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகமும் வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம மிளகா சேர்த்துக்கலாம். மிளகா செவந்ததையும் நம்ம தாளிப்பு நம்ம கீரையும் பருப்பும் கடைஞ்சி வச்சுருக்கிற சேர்த்துக்கலாம். இப்போ சிம்மில் வச்சுக்கலாம் அடுப்பு. நம்ம இந்த கீரை கடைகளுக்கெல்லாம் எப்போவுமே இந்த கருவேப்பிலை அதை அந்த மாதிரியெல்லாம் போட மாட்டோம். வேறெல்லாம் இந்த 3 பொருள் தான் போடுவாங்க. வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்னும் கெட்டியாகவும் கடையலாம். இது கரெக்டாக போயிடும். ஏன்னா பருப்பு அது திக்னஸ் எல்லாம் இருக்குது.
அவ்வளோதான். இது கொதிச்சுன்னா உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு நம்மளோட துத்திக்கீரையும் பருப்பும் சேர்த்தா கடையில் ரெடி. நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். இப்போ நம்மளோட கீரை கடையில் நல்லா கொதிச்சிருச்சு, நல்லாவும் இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தா உப்பு கரெக்டாக இருக்குது. இதில் கீரைக்கு வந்து தக்காளி வந்து அளவாக தான் போடணும், ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, புளிப்பாக இருக்கும். இது 3 தக்காளி போட்டால் இது கரெக்டாக போயிடுச்சு இதுக்கு. ஏன்னா பருப்பும் நம்ம சேர்த்துருக்குறோம். கீரை தனியாக கடைஞ்சிங்கன்னா ஒரே ஒரு தக்காளி போடலாம். அப்படி பருப்போடு சேர்த்து கடையிறீங்கன்னா நீங்கள் எடுக்கிற பருப்புக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. ரொம்ப புளிப்பான தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி போட்டாவே நல்லாயிருக்கும். நான் 3 சின்ன சின்ன தக்காளி தான் போட்டேன். இப்போ வந்து நம்மளோட குழம்பு கொதிச்சிருச்சு, நம்ம இறக்கலாம். இந்த கீரை கிடைக்கும்போது ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே நாங்கள் அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சுருக்குறோம். நான் சாப்பிட்டு இருக்கேன் ஒரு டைம். அந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஹீட் அதிகமாக இருந்து இந்த மாதிரி ரொம்ப முடியாத மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி சாப்பிட்ருக்குறேன். ரொம்ப நல்லா கேட்கும். அந்த மாதிரி கஷ்டம் இருக்கிறவங்களுக்கு உண்மையாகவே ரொம்ப தீர்வான கீரை இது. இந்த கீரை வந்து சாப்பிட்ட அனுபவத்தில் தான் சொல்கிறோம், சும்மா பேச்சுவாக்கிலெல்லாம் சொல்லலை. இதை நாங்கள் சாப்பிட்ருக்குறோம், அடிக்கடி இந்த மாதிரி செய்வோம். இதே மழை காலமாக இருந்தால் நல்லா இன்னும் கீரை நல்லா நல்லா செழிப்பாக கிடைக்கும். அது இப்போ வந்து கொஞ்சம் வாடின மாதிரி தான் இருந்துச்சு ஒரே ஒரு செடியில். அதை மட்டும் கீரை மட்டும் பறிச்சுட்டு வந்துட்டேன், செடியை விட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் இது அடையாளம் தெரியலனா கூட இது பாருங்கள், நான் ஃபோட்டோவும் இதில் போடுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரோட் சைட்லேயும் நிறையா இருக்கும். ஆனால் லைட் க்ரீனாக இருக்கிற இலையை யூஸ் பண்ணக்கூடாது. சாம்பல் மாதிரி இருக்கிற சாம்பல் கலர் மாதிரி இருக்கும். அந்த இலையை தான் இந்த கீரை கடையிலுக்கு யூஸ் பண்ணணும். கர்ப்பிணிகள் மட்டும் எடுத்துக்காதீங்க. கர்ப்பிணிகள் எடுத்துக்கலாம், இதனால் எதுவும் தப்பு இல்லை. இருந்தாலும் இதை வந்து நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் உடம்புக்கு சேரும் சேராது. அதனால் இதை எல்லாருமே அவாய்ட் பண்ணுறது பரவாயில்ல. மற்றவங்க எல்லாமே எடுத்துக்கலாம். எல்லா கீரையிலையும் எப்படி சத்து இருக்குதோ அதே மாதிரி தான் இந்த கீரையும். இந்த டிரைவர் வேலை பார்க்குறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கீரை. இது வந்து நீங்கள் உங்களால் செஞ்சு சாப்பிட முடியலைன்னா கூட பொரியல் அந்த மாதிரியெல்லாம் செய்ய முடியாத நேரத்தில் கூட ஒரு 10 இலை போட்டு சூப் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நீங்கிரும், ஹீட் சம்மந்தப்பட்டது. அதனால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், கட்டாயம் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச இந்த கீரை ரெசிபி உங்களுக்கு துத்திக்கீரை ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு சமையலோடு சந்திக்கலாம்.